இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது நொச்சி இலையை பயன்படுத்தி மூட்டு வலியை எவ்வாறு போக்குவது என்பது பற்றி தான். பொதுவாக சித்த மருத்துவத்தில் நொச்சி இலை ஒரு முக்கியமான மூலிகையாக அமைந்துள்ளது. நம் அனைவருக்கும் நொச்சி இலையானது சளி, இருமல், பீனிசம் அதாவது சைனசைட்டிஸ், இரைப்பு அதாவது ஆஸ்மா என்று சொல்லக்கூடிய கபம் சம்பந்தப்பட்ட நோய்களை போக்குவதற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது என்று தெரிந்து வைத்துள்ளோம். ஆனால் நொச்சி இலையை பயன்படுத்தி மூட்டு வலி, மூட்டு வீக்கம் போன்றவற்றையும் குணப்படுத்தலாம் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இங்கு நாம் இரண்டு வகையான நொச்சி இலைகளை பார்த்தோம். அந்தமான் நொச்சி, கருநொச்சி. இரண்டு நொச்சி வகைகளுக்குமே ஒரே மருத்துவ குணம் உடையதுதான். நாம் எதை வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து அதில் சிறிதளவு வேப்பெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் நொச்சி இலைகளை சிறு சிறு துண்டுகளாக்கி வதக்கவும். சிறிது வதங்கியதும் அதனை ஒரு சிறு துணியின் நடுவில் வைத்து பொட்டணமாக செய்து பின்பு அதனை உள்ளங்கையில் வைத்து பார்த்து சூடு பொறுக்கிறதா என்பதனை உணர்ந்த பிறகு நோயாளியின் மூட்டு பகுதியில் ஒற்றி ஒற்றி எடுக்கவும். பின்பு சட்டியில் உள்ள எண்ணெயில் தோய்த்து மறுபடியும் ஒற்றடமிடவும். இவ்வாறு செய்வதால் மூட்டு வலி, வீக்கம் போகும். இம்முறையை பயன்படுத்தி நம் வீட்டில் உள்ள வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலியும் போக்கலாம் என்பதனை இந்த காணொலியின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம்.